ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அசாம் மாநிலம் பிரம்மபுத்திரா நதியில் MV சரேடியோ படகில் மாணவர்களுடன் பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சியில் இன்று கலந்துரையாடினார். நாடு முழுவதும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 1 லட்சம் பேர் ஃபிட் இண்டியா சைக்கிள் உடற்பயிற்சி செய்வதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையின் யாழ்ப்பாணம் பகுதியில் நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்கியது. ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர மியாமியில் அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்ய பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். 19 வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அசாம் மாநிலம் பிரம்மபுத்திரா நதியில் MV சரேடியோ படகில் மாணவர்களுடன் தேர்வுக்கு தயாராவது குறித்து பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சியில் இன்று கலந்துரையாடினார். பின்னர் குவஹாத்தி அருகே உள்ள ஸ்வாஹித் ஸ்மரக் கஷேத்ராவில் அசாம் இயக்கத்தில் இன்னுயிர் ஈந்தவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தினார். அசாம் மாநிலம் நம்ரூப்பில் அமோனிய உரத் தொழிற்சாலை உட்பட 12,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நாடு முழுவதும் ஃபிட் இண்டியா இயக்கத்தின் கீழ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 1 லட்சம் பேர் சைக்கிள் உடற்பயிற்சி செய்வதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கடற்கரை அருகே ஃபிட் இண்டியா சைக்கிள் உடற்பயிற்சி இயக்கத்தின் முதலாம் ஆண்டு விழாவில் இன்று உரையாற்றிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஃபிட் இண்டியா இயக்கம் மூலம் உடற்பயிற்சி குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாக கூறினார். தில்லியில் கடந்த ஆண்டு தொடங்கிய இந்த சைக்கிள் உடற்பயிற்சியில் 500 பேர் கலந்து கொண்டதாக கூறிய அவர், தற்போது 700 மாவட்டங்களில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இப்பயிற்சியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய புதுச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமி, ஃபிட் இண்டியா இயக்கம் மூலம் மக்களின் நலன் மற்றும் ஆரோக்கியம் மேம்பட்டுள்ளதாக கூறினார். வரும் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் வேளாண் துறை மேம்பாட்டிற்கான ஆலோசனைகளை தெரிவிக்குமாறு அத்துறைக்கான அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதார மேம்பாட்டை கருத்தில் கொண்டு எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். வேளாண் பணிகளை திறம்பட மேற்கொள்ள ஏதுவாக விவசாயிகள், துறை சார்ந்த நிபுணர்கள் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகள் சிறந்த செயல் திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையின் யாழ்ப்பாணம் பகுதியில் நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்கியுள்ளது. ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தின் கீழ் கொழும்புவில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் மூலமாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. இலங்கையில் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இந்தியா மருத்துவக் குழுக்களையும் மீட்புக் குழுக்களையும் அனுப்பி வைத்துள்ளது.
பங்களாதேஷில் ஏற்பட்ட கலவரத்தில் கொலை செய்யப்பட்ட மைமென் சிங் என்பவர் எந்த மதத்திற்கு எதிராகவும் செயல்படவில்லை என்று அந்நாட்டு காவல்துறை சிறப்புப் படை தெரிவித்துள்ளது. தனியார் நிறுவனத்தில் வேலை புரிந்த இவரை கலவரத்தில் ஈடுபட்ட கூட்டம் கொலை செய்ததை அடுத்து 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த சிறப்புப் படையின் இயக்குநர் திரு நைமுல் ஹசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். தென்னாப்பிரிக்காவில் வெஸ்ட்ராண்ட் பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் உயிரிழந்தனர். ஜோஹன்னஸ்பர்க் அருகே உள்ள பகுதியில் இன்று நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் ஏராளமானோர் காயமடைந்துள்ளதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தென்னாப்பிரிக்க காவல்துறை தெரிவித்துள்ளது. வட இந்தியாவில் கடும் குளிர் காரணமாக பனிமூட்டம் அதிகரித்துள்ளது. இதையடுத்து புதுதில்லி உட்பட வட மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு விமான நிலையங்களில் விமான சேவைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. விமான பயணிகள் இது தொடர்பாக விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொள்ள விமான நிலைய ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர மியாமியில் அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்ய பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விளாடிமிர் புட்டினின் சிறப்பு பிரதிநிதி கிரில் டிமிட்ரிவ், அமெரிக்க சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் உடனான பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாக கூறினார். கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தொடங்கிய ரஷ்யா யுக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் முயற்சிகளை அடுத்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வெனிசுலாவின் எண்ணெய் கப்பலை அமெரிக்கா பிடித்து வைத்துள்ளதாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. வெனிசுலாவுக்கு செல்லும் எண்ணெய் கப்பல்களை தடை செய்ய அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கடந்த செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு வெனிசுலா அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் புகார் அளிக்கப் போவதாகவும் பிற நாடுகளுடன் இதுகுறித்து ஆலோசனை மேற்கொள்ளப் போவதாகவும் வெனிசுலா அரசு கூறியுள்ளது. வெனிசுலாவில் எண்ணெய் ஏற்றுமதி செய்து கிடைக்கும் நிதியை போதைப்பொருள் புழக்கத்திற்கு பயன்படுத்துவதாக கூறி அந்நாட்டிற்கு எண்ணெய் கப்பல் செல்ல அமெரிக்கா தடை விதித்துள்ளது.
கடந்த சில வாரங்களில் கரீபியன் கடற்பகுதியில் வெனிசுலாவைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் திரு இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவிக்கு ஊழல் வழக்கில் 17 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும் என்று இம்ரான்கான் தமது ஆதரவாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். 73 வயதான இம்ரான்கான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார். சைபர் குற்றங்கள் குறித்து மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாட்ஸ் அப் போன்ற செயலியை இந்த கோஸ்ட் பேரிங் செயலிழக்கச் செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் வாட்ஸ் அப்பில் இருக்கும் பல்வேறு தகவல்கள் பதிவிறக்கம் செய்து தவறாக பயன்படுத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வாட்ஸ் அப்பில் வரும் செய்திகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் பாண்டி கடற்பகுதியில் தீவிரவாத தாக்குதலில் 15 பேர் உயிரிழந்ததை அடுத்து அந்நாட்டில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு பிரதமர் ஆண்டனி ஆல்பனீஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதன் அறிக்கை அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவில் துப்பாக்கிகளை பயன்படுத்துவதில் கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்படும் என்றும் ஆண்டனி ஆல்பனீஸ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற அகில இந்திய பள்ளிகளுக்கு இடையேயான தடகள போட்டியில் நீளம் தாண்டுதல் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர் யோபினுக்கு அரியலூரில் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். விளையாட்டுத் துறையில் மேலும் சாதனைகள் படைக்க இந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக யோபின் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் யோபின். இது மாதிரி நான் அரியலூர் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டியில் நீளம் தாண்டுதலில் 7.06 தாண்டி முதலிடம் பெற்று தேசிய அளவுக்கு வந்து தேர்ச்சியானேன். அது வந்து உத்தரப்பிரதேச லக்னோவில் வந்து நடந்துச்சு. அங்கே போய் எஸ்ஜிஎஃப்ஐ எல்லா மாநிலத்துக்கு இடையே உள்ள இதில் நான் நீளம் தாண்டுதலில் 6.96 தாண்டி தேசிய அளவில் முதலிடம் பெற்றிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. இது என்னோட இலக்கு வந்து ஒரு ஒலிம்பிக்ஸில் மெடல் பண்ணி இந்தியாக்காண்டி ஒரு இந்தியா கிட்ட போகணுன்னு ஒரு ஆசை.
ஜம்மு காஷ்மீருக்கு உணவு தானியங்களை கொண்டு செல்ல சிறப்பு சரக்கு ரயில் தில்லி அனந்த்நாக் சரக்கு ரயில் முனையத்தில் இருந்து இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய உணவுக் கழகம் சார்பில் இயக்கப்படும் இந்த சரக்கு ரயில் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியின் பல்வேறு இடங்களுக்கு உணவு தானியங்களை கொண்டு செல்ல உள்ளது. ஃபெரோஸ்பூர் பகுதியைச் சேர்ந்த அஜித்வால் ரயில் நிலையத்தில் இருந்து 1384 டன் உணவு தானியங்கள் அனந்த்நாக் கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து ஜம்முவுக்கு அனுப்பி வைக்கப்படும். துபாயில் நடைபெறும் 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக முதலில் பேட் செய்து வரும் பாகிஸ்தான் சற்று முன்வரை 26 ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன் எடுத்துள்ளது.
தெற்காசிய மகளிர் கிளப்புகளுக்கு இடையேயான கால்பந்து போட்டியின் சாம்பியன் பட்டத்தை ஈஸ்ட் பெங்கால் அணி வென்றது. நேபாளத்தின் காட்மாண்டுவில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் அணி 3-0 என்ற கோல் கணக்கில் நேபாள காவல்துறை அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அசாம் மாநிலம் பிரம்மபுத்திரா நதியில் MV சரைடியோ படகில் மாணவர்களுடன் பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சியில் இன்று கலந்துரையாடினார். நாடு முழுவதும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 1 லட்சம் பேர் ஃபிட் இண்டியா சைக்கிள் உடற்பயிற்சி செய்வதாக மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையின் யாழ்ப்பாணம் பகுதியில் நிவாரணப் பொருட்களை இந்தியா வழங்கியது. 19 வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் முதலில் பேட் செய்து வருகிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.